வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் புடவை கனவில் வந்தால் என்ன பலன்? நம்ம கனவுல நிறைய விஷயங்கள் வரும் இல்லைங்களா? அப்போது ஒருவேளை உங்களுக்கு புடவை கனவில் வந்தால் நல்லதா கெட்டதா, என்ன மாதிரி கலரில் புடவை வருது, ஒரு ஒரு கலருக்கும் ஒரு ஒரு விதமான அறிகுறிகள் இருக்குது. இப்போ நம்மளுக்கு கனவு வருது அப்படின்றப்போ நம்ம ஆழ் மனசில் எதையோ நினச்சிட்டு படுத்துட்டு இருப்போம். கனவு மூலம் நம்மளுக்கு அது வரும். அது நல்லதா கெட்டதா அது ஒரு விஷயத்தை நம்மளுக்கு சொல்லும். நம்ம எதிர்காலத்தில் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு தீர் நல்லா கூர்ந்து கவனித்து பார்த்தோன்றப்ப அந்த கனவு நமக்கு புரிய வைக்குங்க. அந்த வகையில் புடவையை கனவில் கண்டா நல்லதா கெட்டதா அப்படின்றத பார்க்கலாங்களா? புடவை நீங்கள் கட்டுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுடைய வாழ்வில் பல பிரச்சனைகளை நீங்கள் உங்களுக்குள்ளே சுமந்துட்டு இருக்கீங்க அப்படின்றத குறிக்குது. பிரச்சனைகளை ரொம்ப ஆராய்ந்து விரைவில் அதிலிருந்து நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் கஷ்டம் வந்து நீங்கள் நீ நீங்கி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதனால அந்த பிரச்சனையை பற்றியுமே யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்றப்போ அது நல்லது கிடையாது. நீங்கள் அதுலேருந்து வெளியே வரணுன்றதுக்கான ஒரு அறிகுறி புடவையை கட்டுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா. கனவுல ஒரு புதிய புடவையை போய் கடையிலேருந்து எடுக்கிறீங்க இல்லை பீரோலேருந்து எடுக்கிறீங்க, அது மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உடலில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட போகுது. அதாவது உடல்நிலையில் ஏதாச்சும் ஒரு உடம்பு சரியில்லாமல் ஏற்பட போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கனவுல பச்சை புடவை கட்டிய ஒரு பெண் கனவில் வந்தாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு குழந்தை வரம் பிறக்கும். அதே மாதிரி திருமணம் கை கூடாதவங்க திருமணம் வாழ்க்கையும் கிடைக்கும். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டுவீங்க. இது மாதிரி சுபகாரிய நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும். சிகப்பு நிற புடவை கட்டிய பெண் கனவில் வந்தாங்க அப்படின்றப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல காலம் பிறக்க போகுது அப்படின்னு இந்த கனவு உணர்த்துதுங்க. அவள் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அறிகுறி. சிவப்பு நிற கட்டின ஒரு பெண் வந்து வீட்டுக்குள்ளே வராங்க, அவங்க ஏதாச்சும் ஒரு பொருள் கொடுக்குறாங்க, இது மாதிரி ஏதாவது அவங்க கிட்ட இருந்து வாங்குனீங்கன்றப்போ அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வந்து உங்களுக்கு நல்ல காலம்னா தொடங்கிருச்சுன்றது அர்த்தம். திருமணத்திற்கு புடவை எடுப்பது போல ஒரு கனவு வந்துச்சுன்னா வீட்டில் உள்ளவங்களுக்கு உடல்நிலையில ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படாது. புடவை எடுக்கிறதுன்றதாவே உடம்பு அளவில் ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம், சரிங்களா? கனவுல வெள்ளை புடவை கனவுல வந்துச்சுன்னா வெள்ளை அப்படின்றது ஒரு அதிர்ஷ்டத்தோட ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுது. வெள்ளை புறா, வெள்ளை குதிரை, நிலவு, இதெல்லாம் கனவுல வந்து அவ்வளோ அம்சமானது, அவ்வளோ நல்லது. அப்படியே வெள்ளை புடவை கனவில் வந்தால் அது கட்டின மாதிரி ஒரு பெண் கனவில் வந்தால், இல்லை வெள்ளை புடவை மட்டுமே கனவுல வந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் சேரப்போகுது, பொருள் சேரப்போகுது, பணம் சேரப்போகுதுன்றதுக்கான ஒரு அர்த்தம். மஞ்சள் புடவை கனவில் வந்தால் எதையோ நிறைவே நீங்கள் வேண்டு வேண்டுதலை நிறைவேற்றாமல் எதையோ ஒன்று அப்படியே வச்சிருக்கீங்க அப்படின்னு கதை உணர்த்துது. அது குலதெய்வத்திற்கெல்லாம் இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு சாமியாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக வேண்டுதல் வச்சிருப்பீங்க, அதை மறந்துட்டு இருப்பீங்க, அதை நினைவுபடுத்துறதுக்காக இந்த கனவு உங்களுக்கு வந்திருக்கலாம். இப்போ கருப்பு நிற புடவை கட்டுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனையிலிருந்து உங்களை புத்திசாலித்தனமாக நீங்கள் வந்து பயன்படுத்தி அதுலேருந்து வெளியே வர போறீங்கன்றதுக்கான அர்த்தம். இப்போ நான் இப்போ சொன்ன கனவுல புடவை கனவுல வந்துச்சுன்னா நீங்கள் யாருக்காச்சும் புடவை வாங்கி கொடுக்குற மாதிரி ஒரு கனவு, உங்ககிட்ட இருக்க நோய் வந்து உங்களை விட்டு விலகி செல்லுதுன்னு அர்த்தம். ஒரு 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 பெண் அழகாக சிகப்பு நிற கேல சேலை கட்டின்னு, மஞ்சள் நிற சேலை கட்டி, இந்த மாதிரிலாம் வீட்டுக்குள்ளே வராங்க அப்படின்றப்ப அவங்க தெய்வாம்சம் பொருந்தியவர்கள். ஒரு தெய்வம் வீட்டுக்குள்ளே வந்த உடனே அந்த வீட்டில் இருக்க பிரச்சனை எப்படி ஒன்று ஒன்றா வெளியே போகுமோ, இந்த கனவுகள் வந்த அப்புறம் தெய்வம் உங்கள் கூடயே இருக்குது. உங்கள் பா உங்கள் நீங்கள் எங்கே என்ன ஒரு விஷயம் செஞ்சாலும் மனசார நினச்சி ஒரு தைரியமாக போய் செய்யலாம். ஒரு வெற்றி பாதைக்கான ஒரு வழி இது. இந்த மாதிரி கனவுகள் வந்து நிறைய பேருக்கு வராது. இந்த மாதிரி கனவுகள் வந்து அவ்வளோ சிறப்பானது. நீங்கள் புடவை எடுக்கிற மாதிரி கனவு வந்தால் மட்டும் தவறானது. புடவை எடுக்கக்கூடாது. புடவை எடுக்கிற மாதிரி ஒரு கனவு வந்தால் நோய் நொடி உருவாகும். மற்றபடி இப்போ நான் சொன்ன கனவுகளை வந்து அவ்வளோ சிறப்பானதுங்க.
நீங்கள் முதல் முறை நம்ம சேனல் பார்க்குறீங்கன்றப்ப மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.